வரலாற்றுல மறைக்கப்பட்ட தென்னிந்தியாவினுடைய ஜான்சி ராணி கடலூர் அஞ்சலை அம்மாளை நோக்கி தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த பெருமை தவெக தலைவர் விஜய்க்கு உண்டு. அதுதான் TNPSC வினாத்தாள் வரை கொண்டு சேர்த்திருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையாக யாரும் செய்யாத புரட்சி என இரண்டு பெண் ஆளுமைகளை கட்சியின் கொள்கை தலைவராக தலைவர் விஜய் அறிவிச்ச போது எல்லாரும் தேடியது யார் இந்த அஞ்சலை அம்மாள் என்பதுதான். கடலூர் மாவட்டத்துல பிறந்து தந்தை பெரியாரோட கதர் ஆடைகளை சுமந்து விற்று கள்ளுக்கடை மறியல் செஞ்சு ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்ற தென்னிந்தியாவின் முதல் பெண் என்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர். உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல பங்கேற்று கை குழந்தையுடன் சிறை சென்ற வீர பெண்மணிய எல்லாருக்கும் அறிமுகம் செஞ்சு வச்சாரு விஜய். இன்று அவர் படம் இல்லாத இடமே இல்ல, அவரை பற்றி தெரியாத ஆட்களே இல்ல என்ற நிலை தவெக அரசியல் எழுச்சிக்கு கிடைச்ச வெற்றி. இப்போ அதுதான் அரசு நடத்திய TNPSC தேர்விலும் வினாவா இடம்பெற காரணமா அமைஞ்சிருக்கு. தலைவர் விஜயின் ஒவ்வொரு நகர்வுகளும் ஒரு சரித்திரத்தை உருவாக்குது.